வருது வருது.
ஒரே ஒரு நாள் மழைக்கு இந்த நிலைமைங்கய்யா.
ஆமாம்.
ஆ.
மின்சார லைட்டு இல்லை, ரோடு வசதி இல்லை, அதாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் கீழே விழுந்துட்டாங்க காலைல சைக்கிளில் போய். இப்போ வயசானவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள் ரோடு இல்லாத கல்லை காலில் இடிச்சுக்கிட்டு பசங்க ஸ்கூலுக்கு போக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரோடு முக்கியமாக போட்டு கொடுத்தா ரொம்ப நல்லதாக இருக்குங்க. அவ்வளோதான்.
லைட் வசதி இல்லைங்க.
லைட்டு இல்லை.
நல்லா குடியிருக்குங்க. நாங்கள் கிட்டத்தட்ட 15 வருஷமாக குடியிருக்கோம். வீட்டு வரி கட்டிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ரோடு வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை. இதை இப்போ நாங்கள் பல முறை பிடிஓ மனு கொடுத்து பார்த்துட்டோம். மனு பிடிஓ பார்த்து பார்த்து எடுத்து குப்பையில் போட்டு வர்றாரு. அது ஒன்றிய செயலாளர்கிட்ட சொல்லி பார்த்தோம், அவரும் அதை பற்றி இல்லை. இந்த குறைதீர்ப்பு நாளில் சப் கலெக்டர் வந்தாங்க, அவங்கள்ட்டையும் போய் சொன்னோம். ரோடு ஜங்ஷனாக வச்சு போட்டு தரேன்னு சொன்னாங்களே கொஞ்சம் இன்ன வரையும் போட்டு தரல. இந்த போன இப்போ 2 நாளைக்கு கொஞ்சம் மழை இல்லை, வீடு பூரா தண்ணி ஆகிடுச்சு. நாங்கள் வெளியில் குழந்தைங்களை எடுத்துகிட்டு வெளியில் போக முடியல, பசங்க ஸ்கூலுக்கு போக முடியல. முன்னாடி குடி தண்ணீர் வசதியும் எங்களுக்கு லைட் வசதியும் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.
இது சம்மந்தமாக நீங்கள் பிடிஓ போய் பார்த்தீங்களா? என்ன சொன்னார்?
பிடிஓட்ட நிறைய ஒரு தடவை 15 வருஷமாக பார்க்குறோம்.
என்ன சொன்னாருங்க? என்ன சொல்கிறாங்க?
அதாவது உடனே போட்டு வரோம், உடனே போட்டு வரோங்கிறாங்களே கொஞ்சம் இது வரைக்கும் போட்டது இல்லை.
ம்.
15 வருஷமாக எங்களால் கூடுமான வரைக்கும் போராடி பார்த்துட்டோம்.
கரெக்டாக அவ்வளோதானே? உங்கள் பேர்?
ஆமாம், என் பேர் ஜெயராமா.
சார், இந்த மாருதி நகர் சார். மழை பெஞ்சால் ஒரு லேசாக தூத்துறதுனால நாங்கள் இருக்க முடியல, ரோட்டில் வர முடியல. பசங்களை வச்சுன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
ரோடு போட்டு.
அதான் ரோடு போட பிரச்சனை தான். முன்ன வந்து மு.க. ஸ்டாலின் வந்தாருங்க. அன்றைக்கி நாங்கள் ஒரு 5-6 பேர் போய் வழி மறிச்சோம். நாங்கள் இந்த இவங்க எதிர்த்து வீட்டுக்காரங்க எல்லாம் போய் கேட்டோம். அவங்க என்ன பண்ணாங்க, ரோடு போட்டு தரோன்னு சொன்னாங்க. அதுலேருந்து ஒன்றுமே செய்யலைங்க சார். அதுக்கு மட்டும் ஏற்று வீட்டுக்காரங்க போய் அவங்க அப்பப்போ ஏதோ ரிப்போர்ட்டு கொடுத்துக்கினே தான் இருக்காங்க. வந்து எதுவும் எடுப்பட மாட்டுறாங்க.
எத்தனை வருஷமாக உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது?
ஏங்க சார், நாங்கள் வந்து இப்போ 8-9 வருஷம் ஆகுது.
ம்.
அதுலேருந்து பிரச்சனை தான்.
இந்த ரோடு.
லேசாக மழை பெஞ்சாலும் இங்கே அப்படி தான் இருக்குது.
ம். உங்கள் பேர்?
என் பேர் சுந்தரி.
அரங்கமங்கலம் பஞ்சாயத்து ராசாக்குப்பம். இது வந்து மாருதி நகர் தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்தில் நாங்கள் இருக்கோம். 2015ல் வெள்ளம் வந்துச்சு. அதுக்கு அப்போவே வீடு ஃபுல்லாக பாதி அளவுக்கு தண்ணி வந்துடுச்சு. அப்போயே வந்து நிவாரணம் எல்லாம் கொடுத்தாங்க. அப்போலேருந்தே நாங்கள் கிராம சபை கூட்டத்துக்கு போயிட்டு இது மாதிரி எங்கள் ஏரியாவுக்கு ரோடு வசதி வேணும், லைட் வசதி அப்படின்னு சொல்லிட்டு 15லேருந்தே எழுதி கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு முறையும் வந்துட்டு பிடிஓ ஆஃபீஸ் போயிட்டு மனு கொடுக்கறது, அப்புறம் இந்த முகாம் போடுறப்பெல்லாம் போயிட்டு எல்லோரும் சேர்ந்து மனு கொடுக்கறது. அப்புறம் சிஎம் கூட இங்கே ஒரு தடவை வந்தாங்க. அவங்கள்ட்டையும் போயிட்டு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா மக்களும் கையெழுத்து போட்டு ஒரு மனு கொடுத்தோம்.
தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் அப்ரூவல்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் வரைக்கும் எங்கள் ஏரியாவுக்கு ரோடு வசதியோ இல்லை வேறு எந்த வசதியோ இன்னும் எதுவும் பண்ண முடியல, பண்ணலை. அதனால் மழை நேரத்தில் பசங்க, ஸ்கூல் பிள்ளைங்க, நிறையா ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே இந்த ஏரியாவில் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது. பிள்ளைங்கள்லாம் விழுந்துடுறாங்க. ஸ்கூல் வேன்லாம் போய் அந்த ரோடெலாம் கட்டாகி போயிருக்குது, தண்ணியில் அடிச்சிட்டு போயிட்டு. அதனால் வேனே போக முடிய மாட்டேங்குது, நடந்து நடந்து போகிற மாதிரி இருக்குது. அதனால் தயவுசெய்து இது சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க இதை பார்த்துட்டு எங்கள் ஏரியாவுக்கு சீக்கிரம் ஒரு ரோடு வசதி, மற்ற வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
தண்ணி இல்லை, ரோடு வசதி இல்லை. மழை பெஞ்சா இல்லை வீட்ல பூச்சி வருதுக்கு பசங்க வச்சுட்டு பயந்துட்டு படுத்து கிடக்குறோம். இது ஒரு எங்கேயா போய் வேலைக்கு போகணுன்னா கூட தண்ணி வருது, பூச்சி நிறையா வருது, பாம்பு வருது, பயந்துக்கிட்டு படுத்துருக்கோம்.
ரவை மழை பெஞ்சாலும் உள்ளே தண்ணி நிறைய வந்து பூந்து போகுது. பாம்பும் பல்லியுமா வந்து இது பண்ணுது.
ஒரு ஒரு நாளைக்கு பயந்துக்கிட்டு படுத்துருக்கோம். எல்லாம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப முக்கியமாக தண்ணி வேணும், வீடு வேணும், வீடும் இல்லை.
இது சம்மந்தம் எல்லா அதிகாரிலாம் பார்த்தீங்களா?
எல்லாரையும் பார்த்துட்டோம், யாரும் செஞ்சு கொடுக்க மாட்டேன்றாங்க.
எல்லாம் நாங்கள் எத்தனை இடத்துல மனு கொடுத்துருக்கோம்.
ம்.
எங்கள் தலைவரும் நிறையா வாட்டி போய் போய் பார்த்துட்டு வந்தோம். எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க அவங்க.
அவர் எதுவும் ஹெல்ப் எடுத்து செய்ய மாட்றாரு.
எனக்கு தெரியாதுன்றாங்க.
இந்த மாதிரி ரோட்டில் கட்டுற மாட்டாங்க, கட்டுறதுக்கு முடியாத.